عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. وقال نبينا عليه الصلاة والسلام: من قال لا إله إلا الله مخلصا من قلبه دخل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தார்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. மகஃபிரத்தினுடைய பத்தின் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறோம். ஏறக்குறைய இன்று ஓதப்பட்டுள்ள திருக்குர்ஆன் வசனங்கள் சூரத்துல் ரஅத், அதில் உள்ள பகுதியும் சூரத்து இப்ராஹிம், சூரத்துல் ஹிஜ்ர், சூரத்துல் நஹல் ஆகிய சூறாக்கள் ஓதப்பட்டுள்ளது. எல்லாம் அழகழகான சூறாக்கள், சிறப்பானதொரு செய்திகளை எல்லாம் கொண்டு வரக்கூடிய சூறாக்கள். அல்லாஹ் கேட்கின்ற சூறாக்களை மீண்டும் மீண்டும் கேட்பதிலும் மனனம் செய்வதிலும் தௌஃபீக் செய்வானாக. பெருமக்களே, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி உண்டான ஒரு சூரா. அந்த சூறாவிலே சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி உண்டான செய்திகள் நிறைய நமக்கு தெரியும். சூரத்து நஹலிலே கூட அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபன் வலம் யகு மினல் முஷ்ரிகீன். நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உம்மத்தாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உம்மத் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு சமுதாயம் என்று சொல்வோம், ஒரு ஜெனரேஷன். ஒரு உம்மத்து என்பது ஒரு ஜெனரேஷன். இந்த அப்படின்னா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இன்னும் எத்தனை உம்மத்துகள் பின்னால் வருகிறதோ அவர்கள் அனைவருக்கும் அவர்கள் தான் ஒரு முன்னுதாரணமாக இருப்பார்கள். கியாமத்து நாள் வரைக்கும் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அப்படி ஒரு நற்பேற்றினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். இரண்டாவது கானித்தன், அவர்கள் பணிவோடு இருப்பார்கள். அல்லாஹ்விற்கு வழிபடுவதிலே அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். லில்லாஹி ஹனீஃபன், அவர்கள் மிருதுவானதாக, சகிப்புத்தன்மை கொண்டவர்களாக, உறுதியானவர்களாக இருப்பார்கள். வலம் யகு மினல் முஷ்ரிகீன், அவர்கள் ஷிர்கு வைக்கக்கூடியவர்களிடமிருந்து இல்லை என்று அல்லாஹ் சொல்வார். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முக்கியமான பங்கு என்ன என்பதை நாம் பார்த்தோம் என்றால், ஒரே ஒரு வார்த்தை, அவர்கள் பாடுபட்டதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை. அந்த நெருப்பு வணங்கிகளிடம் இருந்து, அந்த சிலை வணங்கிகளிடம் இருந்து, ஏன்னா அந்த பிறையும் அந்த சந்திரனையும் சூரியனையும் கடவுளாக தேடி தேடி இருந்த சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறுதியாக அல்லாஹுவை அறிந்து கொண்டு அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்கின்ற அற்புதமான அந்த கலிமாவை அவர்கள் நிழுவ செய்தார்கள். அதற்காக என்னென்ன பாடுகள் பட்டார்கள் என்று நமக்கு தெரியும். துன்யாவில அப்படி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களை போன்றும் துன்யாவில யாரும் பாடுபட்டிருக்க முடியாது. அவ்வளவு பெரிய மகிமையை அல்லாஹ் கொடுத்ததனால் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உண்டான அந்த பாதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகாமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த அழகான அந்த இடத்தையே இன்று ஹரம் ஷரீஃபிலே காபாவிற்கு முன்னால் நாம் எல்லோரும் பார்த்து அதற்கு முன்னால் உம்ரா செய்யக்கூடிய ஹாஜிகள், ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் என்ற காத்துகள் தொழுகுவார்கள். இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம அந்த சூறாவிலே ஒரு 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 உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல வார்த்தையும் கெட்ட வார்த்தையும் எதற்கு சமம் என்பதை ஒரு உவமையை காண்பித்து அல்லாஹ் ஒரு வசனம் சொல்லுகிறான். அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன், நபியே இவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பார்க்கவில்லையா? கைஃப லரபல்லாஹு மஸலன், அல்லாஹ் ஒரு உதாரணத்தை ஆக்குகிறார். என்ன உதாரணம்? கலிமத்தன் தய்யிபத்தன், நல்ல வார்த்தை, நறுமணமான வார்த்தைக்கு உதாரணம் ஒன்று இருக்கிறது. கஷஜரத்தின் தொய்யிபத்தின், நறுமணமான நல்ல மரத்தை போன்று என்று சொல்லுகிறார். அது என்ன நல்ல மரம்? அல்லாஹ் சொல்லுகிறார், நல்ல வார்த்தை என்பது நல்ல மரத்தை போன்று, நறுமணமான வார்த்தை என்பது நறுமணமான தய்யிபா என்று சொன்னால் சுத்தமான மரத்தை போன்று. அது என்ன மரம்? அஸ்லுஹா சாபித்துன், அதனுடைய கிளைகள், அதனுடைய வேர்கள் என்பது பூமிக்கு அருகாமையில் ஆக கீழே போய் நல்ல பிடிமானத்தோடு இருக்கும். அஸ்லுஹா சாபித், அடிப்படை உறுதியா இருக்கும். அந்த வார்த்தைக்கு உதாரணமாக ஒரு மரத்தை சொல்லி, அந்த மரம் எப்படி இருக்கும்னா அதனுடைய வேர்கள் பூமியின் அடியிலே கொண்டு போய் உறுதியாக இருக்கும். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, அதிலிருந்து வரக்கூடிய கிளைகள் இருக்கு இல்லையா? மரத்துக்குன்னா ஒரு வேர்கள் போன்று கிளைகள் இருக்கும் இல்லையா? அந்த கிளைகள் வானத்தை தொட்டு உயரும். வஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, வானளவில் அது உயர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு மரம். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், துஉதி உகுலஹா குல்ல பிஇத்னி ரப்பிஹா, அதில் இருக்கக்கூடிய கனி வர்க்கங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்ணுவதற்காக தயார் செய்து வைத்திருக்கிறான். சொல்லிவிட்டு வயம்ரிபுல்லாஹு அம்சால லின்னாசி லஅல்லஹும் யததக்கரூன். நான் ஏன் இந்த உதாரணம் சொல்றேன்னா, நல்ல உபதேசம் பெறுபவர்களுக்கு இதுல நிறைய வார்த்தைகள், நிறைய அர்த்தமுள்ள விஷயங்கள் உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறார். பெருமக்களே, மூன்று விஷயங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்குது. ஒண்ணு ரூட், அடிப்படை, வேர்கள். ஒரு மனிதனுடைய செயலுக்கு, அவனுடைய சொல்லுக்கு, அவனுடைய செயலுக்கு, வாழ்க்கைக்கு தேவையானது ஒண்ணு என்னன்னா ரூட். அல்லாஹ் சொல்கிற இந்த வசனத்துல சொல்ற முக்கியமான விஷயம், ஷஜரத்தின் தய்யிபத்தின் சொல்லிட்டு அஸ்லுஹா சாபித்னு சொல்றான். ரூட் ரொம்ப முக்கியம். நம்ம எதுல நம்ம பயணிக்கிறோமோ, வெறும் பயணம் அல்ல, வெறும் விஷயம் அல்ல, அதுல அடிப்படையை நம்ம எவ்வளவு உள்ள இறங்கி இருக்கிறோம், ஆழமாக இதுல எவ்வளவு எவ்வளவு உறுதியாக இருக்கிறோம் என்பது முக்கியம். என்ன வந்தாலும் எதை தகர்க்க முடியாது? அடிப்படையை தகர்க்க முடியாது. அப்ப நம்மை பிடுங்கி எடுப்பதற்கு ஆயிரம் விஷயங்கள் நம்மை நோக்கி வரலாம். ஆனா நம்மளுடைய அடிப்படை என்பதை ஊன்று விட்டால், நம்மளுடைய வேர்களை ஊர்க்கமாக வைத்திருந்தால் எதை பிடுங்க முடியாது? நம்மளுடைய வளர்ச்சியை அவர்கள் பிடுங்க முடியாது. அல்லாஹ் சொல்ற அந்த மரத்துக்கு. அப்ப நம்மளுடைய அமல், அல்லாஹ் சொல்வது அந்த கிளை இருக்கிறது இல்லையா, அதுதான் நம்மளுடைய அமல். அப்ப அடிப்படை என்பது நம்மளுடைய ஈமான், நம்மளுடைய ஈமான் அடிப்படை. கிளை என்பது நம்மளுடைய சாலிகான அமல்கள். பெருமக்கள், அல்லாஹ் சொல்கிறான், அந்த சாலிகான அமல்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். தாய் தந்தைக்கு செய்கிற உபகாரங்கள், எத்தனையோ விஷயங்கள், குர்பானி கொடுப்பது, நாம் செய்யக்கூடிய தொழுகை, நாம் கொடுக்கக்கூடிய ஜகாத்து, நாம் செய்யக்கூடிய சதக்கா, நல்ல வார்த்தைகள், எதுவாக இருக்கலாம், எல்லா அமல்களும் அது வளர்ந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது என்றால் ஈமான் உறுதியாக இருந்தால் நல்ல அமல்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி வளர்ந்தால் அதிலிருந்து வரக்கூடிய கனிகள் இருக்கிறது இல்லையா, அதுதான் நான் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிற நன்மை, சவாபு என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். சையதுனா உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்களுடைய மகனார் இப்னு உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்க ஒரு இடத்துல சஹாபாக்களுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, முஸ்லிமுக்கு ஒரு மரத்துக்கு உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபலியமான ஒரு ஹதீஸ். நல்ல முஸ்லிமுக்கு இந்த அழகான ஒரு மரத்துக்கு உதாரணம், அது என்ன மரம் தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அங்க இருந்த சஹாபாக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், அது இன்ன மரம், இன்ன மரம், ஒவ்வொரு ஆளும் ஜெய்தூன் மரம், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மரத்தை சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உட்கார்ந்து இருப்பாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நஹ்லா, பேரித்தம்பழம் என்று சொல்வார்கள், பேரித்தம்பழத்தின் மரம் என்று சொல்வார்கள். மஜ்லிஸ் எல்லாம் முடிஞ்சு வெளியே வரும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் தங்களுடைய மகனார் இப்னு உமர் சொல்லுவாங்க, யா அமீர் முஃமினீன் வாப்பா, எனக்கு நன்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது என்பது கேட்கும் பொழுதே முஸ்லிமுக்கு உதாரணமான மரம். ஏன்னா அந்த மரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போதே சொன்னாங்க, அதனுடைய இலைகள் விழாது, அதனுடைய கிளைகள் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படிங்கிற பொழுது பேரிச்சம்பழ மரம் என்றது எனக்கு நல்லா தெரிஞ்சதுன்னாங்க. யார் சொன்னாங்க? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஏவாப்பா நீங்க சொல்லி இருந்தா, ஏன்தா நீங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்வி கேட்கும் பொழுதே இது சொல்லி இருந்தா எவ்வளவு பெருமையாக இருக்கும். லவ் குன்த குல்தஹா அஹப்பு நன் அஹப்பு லி கதா வ கதா. நீங்க இந்த மாதிரி சொல்லி இருந்தா நான் எவ்வளவு எவ்வளவு பெருமை பெற்றிருப்பேன், இப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறேனே என்று பெருமானார் என்னை புகழ்ந்திருப்பார்கள் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. ஓ, இப்னு உமர் சொன்னாங்க, யார்? அமீர் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தந்தையே, அந்த இடத்துல சையதுனா அபூபக்கர் உட்கார்ந்து இருந்தாங்க, நீங்க இருக்கீங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கீங்க, நீங்க எல்லாம் மௌனமா இருக்கும் பொழுது நான் முந்திரித்தனமா எழுந்திருச்சு வந்து, நம்ம சொல்லுவோம்ல, நான் எந்திரிச்சு வந்து ஒரு பதில சொல்லி அது நல்லாவா இருக்கும், ஒழுக்கத்திற்காக நான் தன்னடக்கத்தோடு அமர்ந்து கொண்டேன் என்று சொல்வார்கள். அவர்கள் துஆ செய்வார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேர்கள் ஊன்றி கிளைகள் பறந்து இப்படி ஒரு கனிகள் வருவதற்கு என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் இந்த ஆயத்துல பேரித்தம்பழ மரத்தை தான் குறிப்பிடுகிறான் என்று தப்சீர்களிலே சொல்கிறார்கள். ஏன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப பசியில இருப்பாங்க, கர்ப்பிணி புற்று இருக்கும் பொழுது உண்ணுவதற்கு ஒன்றும் இல்லாத பொழுது, ஏதாவது வேணும் பொழுது அந்த மரத்தில் இருந்து பேரிச்சம்பழ மரத்துக்கு அருகாமையில போய் அல்லாஹ் என்ன சொல்லுவான், அது உழுக்குங்கள் என்று சொல்லுவான். எங்க சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மெஹராபிலேயே உணவு வந்து வந்து இறங்குது. மரியம் அம்மாட்ட சொல்றாங்க, மரியம் அம்மாட்ட போய் கேட்கறாங்க, என்ன மரியமே சீசனுக்கு கிடைக்காத பழமெல்லாம் உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்கறாங்க. அப்படி பேரிச்சம்பழ மரத்தை கொடுத்துடலாம் இல்லையா? ஆனா அல்லாஹ் அப்படி செய்யல. மரத்துல போய் கைய புடிச்சு உழுக்குங்க, உழுக்கினால்தான் அந்த மரத்துல இருக்கிற கனிகள் கீழே விழும். இப்ப என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மரம், அழியாத ஒரு அற்புதமான நிலையான ஒரு மரத்தை ஒரு வார்த்தைக்கு ஒப்பிடுகிறான் என்றால் அந்த கலிமத்தும் தய்யிபா என்ற வார்த்தை என்ன வார்த்தை சொல்லுங்க? கலிமத்தும் தய்யிபா தெரிஞ்சதை சொல்லுங்க. நம்ம இது வரைக்கும் கலிமத்து தய்யிபான்னு எதை கேட்டிருக்கிறோம்? நல்லா கேட்கல, மைக்கில கேட்கல, எல்லாத்தையும் கேட்கிற மாதிரி சொல்லுங்க. சொல்லுங்க, பரக்கத்தான வார்த்தை அது. லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாங்கிற விட ஒரு கலிமா தய்யிபா எதுவுமே கிடையாது. நல்ல வார்த்தை என்பது. பெருமக்கள் சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த வார்த்தை என்பது ஒரு உறுதியான வார்த்தை என்று சொல்கிறார்கள் பெருமக்கள். அதை பற்றி தான் இப்பொழுது நாம முக்கியமான சில விஷயங்களை பார்க்க போறோம்.
சில விஷயங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பான், அதை நம்ம ரொம்ப சாதாரணமாக கையாளுவோம். ஆனா அதனுடைய சிறப்பம்சங்களும் அதனுடைய கண்ணியமும் நாணமும் விளங்கியவர்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். பணக்காரர்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பணம் வர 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 அவர்கள் சம்பாதித்துக் கொண்டே இருப்பார்கள், சம்பாதித்துக் கொண்டே இருப்பார்கள். பாக்குறவ என்ன சொல்வானா, அதான் இந்த மனுஷனுக்கு இவ்வளவு பணம் வந்துச்சுல, இன்னும் ஏன்டா பேராசை பிடிச்சி உழைச்சிக்கிட்டே இருக்கிறானடா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்ல ஏங்க போதுங்க, இன்னும் என்னங்க உழைப்பு என்று சொல்வார்கள். அவர் பணம் சம்பாதிப்பதற்காக உழைக்கவில்லை. அவர் எதற்காக உழைக்கிறார்னா இருக்கிற பணத்தை சரி செய்து கொள்வதற்கும் நிலையாக்கிக் கொள்வதற்காக உழைக்கிறார். ஒரு விமானம் மேல பறக்குதுன்னா அந்த விமானம் பறந்து கொண்டே இருக்க இருக்கத்தான் அது சரியான முறையில இயங்கும். மேல போய் நின்ற கூடாது, பயணம் என்ன ஆயிரும், தவிடுபடியாகும். திருமண உறவிலும் கணவன் மனைவிக்கு மத்தியில குறிப்பிட்ட ஒரு நாட்கள் மட்டுமே அன்பும் பாசமும் பரிமாறிக்கொண்டு இருப்பதல்ல, தொடர்ந்து பரிமாறிக்கொண்டே இருப்பார். தொடர்ந்து பரிமாற, தொடர்ந்து உபகாரம் செய்வது, தொடர்ந்து துஆ செய்வது, தொடர்ந்து உதவி செய்வது, இப்படி நல்ல விஷயங்கள்ல ஈடுபட்டே கொண்டு இருக்கும் பொழுதுதான் அந்த எல்லா உறவுகளுமே, திருமண உறவு என்பதல்ல, குடும்பத்தினுடைய எல்லா உறவுகளுமே என்ன ஆகும், ஸ்டாண்டர்டாக இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாம் ஏன் செய்கிறோம் என்றால் பேராசை கொள்வதற்கோ அல்லது அந்த காரியத்தில் இன்னும் நமக்கு வளர்ச்சி வேண்டும் என்பதற்காக அல்ல, அந்த காரியங்கள் நிலையாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், முயற்சி செய்து கொண்டும் வியாபாரத்திலும் குடும்ப காரியங்களிலும் இந்த பிற நல்ல காரியங்களிலும் ஈடுபடுகிறோம். ஆனால் ஈமானுடைய விஷயத்தில மட்டும் அந்த முயற்சிகள் செய்வதிலே ரொம்ப குறைவாக இருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை இயற்கையாகவே ஒரு நாளைக்கு 15 தடவை பாங்கோசையின் மூலமாக அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் செவியில் கேட்பதற்கான தௌஃபீக்கை தந்திருக்கிறார். எல்லாருக்கும் தௌஃபீக் தந்திருக்கிறார். சாதாரணமான சொல்ல அல்ல. அர்ஷினுடைய அடிப்படையே என்னதான், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவிற்கு கீழ்தான் என்ன சுமந்திருக்கும், அர்ஷே இருக்கும் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. பெருமக்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். சொர்க்கம். ஆமா ஹஸ்ரத், நீங்க தான் நிறைய பயான சொல்றீங்க, அதற்கு சொர்க்கம், இதற்கு சொர்க்கம், எல்லாம் சொர்க்கம், சொர்க்கம் தானே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. சொர்க்கம் என்பது சாதாரணமானதாக அல்ல. இன்னைக்கு ஒரு செய்தியை படித்தோம், சொர்க்கத்தை பற்றிய ஒரு சொர்க்கத்தினுடைய ஆக குறைவான இன்பம் என்ன என்று பார்த்தோம். ஆக குறைவான இன்பம் என்னன்னு பார்க்கலான்ட்டு சொர்க்கத்துல ஹூர்லின் பெண்கள் கிடைப்பாங்கன்னு வருது. ஹூர்லின் பெண்கள் அல்லாஹ் சொர்க்கத்தில் வைத்திருப்பான். அவர்கள் ஹாதிமுல் லத்தாத், அவர்கள் இன்பங்களுக்காக வேண்டியே அல்லாஹ் இனிமையான ஆரோக்கியத்தினுடைய பெண்களாக வைத்திருப்பான் என்று சொர்க்கத்தினுடைய பெண்களுக்கு குறித்து வருகிறது. ஹூர்லின் பெண்களுடைய ஒரே ஒரு துளி, ஒரு துளி உமிழ்நீர் இருக்கு பாத்தீங்களா, துன்யாவின் உள் இருக்கக்கூடிய மூன்றில் நான்கு பங்குல மூன்று பங்கு தான் ஃபுல்லா கடல். அந்த கடலில் ஒரு துளி உமிழ்நீர் போட்டா அந்த கடல் நீர் அப்படியே இனிப்பாவா மாறி போயிடுமா? கடலாக இருக்கிற உப்பு நீர் ஹூரின் பெண்களுடைய ஒரு துளி உமிழ்நீர் பட்டார். அப்படி என்றால் சொர்க்கத்தில் இருக்கும் பெண்களினுடைய ஒரு துளிக்கு இவ்வளவு மகத்துவம் என்றால் சொர்க்கம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும், சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் சொர்க்கத்தில் ஒரு மனிதரை பார்த்தேன், அவருடைய சிஜ்ஜீல் என்ற ஓலையிலே அவருக்கு எழுதப்பட்டதெல்லாம் பாவமாக இருக்கிறது, என் உம்மத்தில் இருப்பவராக இருக்கிறார், இவரை எப்படியாவது உள்ளே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று. சரி, இவ்வளவு தீமை இருக்கிறது, எங்கேயாவது நன்மை செய்திருக்கிறாரா என்று பார்த்தேன், நன்மையிலும் ஒன்றும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி நான் கேட்டுக்கொண்டிருக்கிற பட்சத்தில் அல்லாஹ் சொன்னான், நபியே, அவருடைய கல்வில் மிஸ்கால தர்ரத்தின் மின் ஹப்பா, வித்தளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா குடியிருக்கிறதா என்று பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம் யா அல்லாஹ், அல்லாஹ் என் ஷஃபாஅத்தை அவர்களுக்கு வாஜிபாக்கி சொர்க்கத்திற்குள் அவர்களை நுழைத்து விடுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். நரகத்திற்கு வாஜிபாகிவிட்ட ஒருவரை நரக விடுதலை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்றால், பெருமக்களே, ஒது எத்தனை பேர் செய்கிறோம்?